நான் சொல்ற இந்த கோயில்கள் எந்த ஒரு சேனல்லையும் யூடியூப்லையும் இது வரைக்கும் வந்திருக்காது. நம்மளது சேனல்ல தான் வந்து முதன் முதல்ல நான் இது கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு முன்னால் யாராவது சொன்னாங்களான்னா இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஏனென்றால் இது வந்து அந்த சித்தர்கள் கொடுத்த அந்த ஒரு புத்தகத்தில் கிடைத்த விஷயத்தை வந்து நான் தனியாக எடுத்து வச்சிருந்தது. நம்ம உணவுல இருந்து மலர்கள்ல இருந்து அவர்களுக்கான கணபதிகள் எல்லாமே சொல்லியிருக்கோம். சகுனி அப்படின்ற அந்த கரணத்துக்கான கருடன் நார்மலாக வந்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு கரணத்துக்கும் சொல்லியிருக்கோம். இப்போ பவம்னா சிங்கம், பாலவம்னா புலி அப்படின்ட்டு. வருடத்தில் ஒரு நாள் நம்ம சொல்ற கோயிலுக்கு வந்து வருடத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நூறு பர்சன்ட் கரணமும் திதி யோகம் எல்லாமே கூடி வரும். நீங்க பிறந்தப்ப இருந்தது. சதுஸ்பாதம் அப்படின்னாலே வந்துட்டு அந்த இடத்துல நாய் வந்துடும். நாய் அப்படின்னாலே வந்துட்டு ஒன்று நாயோட படம் வச்சுக்கலாம். பெட்டாக வீட்டில் வேலை இருக்கிறவங்கலாம் வந்து ஒரு சிலர் அதை நிறைய வீடியோ எடுத்து ரெகுலராக வந்துட்டு அந்த வீட்டில் ப்ளே பண்ணிட்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கேன். புத்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் கொட்டுவாங்க. அது வந்து அது இல்லாமல் பால் அந்த முட்டை இதெல்லாம் பாம்பு சாப்பிட்றதா நினைப்பாங்க.
முட்டை
அந்த பாலுடைய வாசனையும் அந்த சினிமாவில் காட்டுறதெல்லாம் ஒரு தவறான விஷயம். பாம்பு வந்து வாயை வைக்கும், க அந்த பவுலில் இருக்கிற பால் ஃபுல்லாக காலியாக, அதெல்லாம் ஒரு சும்மா ஏமாற்று வேலை. மஞ்சள் குங்குமம் என்ன செய்றீங்கன்னா கொண்டு போறீங்கன்னா நீங்கள் புத்துக்கு கீழே வந்துட்டு அந்த பேப்பர்ல கூட வச்சு வழிபட்டு அப்புறம் வர்றவங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து கொடுங்க, அது மேலே கொட்டாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் போகலாம். புற்று வழிபாடும் போது திருப்பாம்புரம் போகலாம். கிம்ஸ்துகுணம், கிம்ஸ்துகுணம்னாலே புழு பூச்சி அப்படின்னு, புழு அப்படின்னு பேர். புழு அப்படின்னாலே வந்துட்டு தன்வந்திரி கோயில், ஸ்ரீரங்கத்தில் உள்ள தன்வந்திரி. அப்ப என்ன செய்யணுங்க, எல்லா நட்சத்திரத்துக்கான கோயிலும் இவங்க எழுதி வச்சுக்கணும். அப்பதான் இப்ப நான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொல்லுவேன், அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரம் கோயிலுக்கும் போகணும். அதே நாள் வந்து அவர்களுடைய நட்சத்திரத்துல இருந்து ஆறாவது நட்சத்திரம்னு பார்க்கும்போது ஆஹ் திருவாதிரை வரும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கான கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயம் இமீடியட்டா நடக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே பெரியவங்க சொல்லுவாங்க, கரணம் தப்பினா மரணம் அப்படின்னு. ஏன்னா கரணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவ்வளவு ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. சோ நமக்கு உரித்தான கரணநாதனை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றது, நம்ம கரணத்தின் வாயிலாக நம்ம எப்படி வெற்றி படியை எட்டி பிடிப்பது, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுநர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தருமபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் என்ன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், எப்பவுமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா அவனை சுத்தி தான் சார் இருக்கும். அதை சரியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ட்ரிகர் பாயிண்ட் தட்டினாலே போதும், நிச்சயமா வெற்றி அவனை தேடி ஓடி வரும் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு எபிசோட்லயும் எங்களுக்காகவே நிறைய அற்புதமான விஷயங்களின் வாயிலாக பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க சார். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்றதுக்கான வழிமுறைகள் நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துக்கோங்க சார்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்துட்டு எல்லாருமே பாருங்க, ஒரு மொபைல் எடுத்துனா யூடியூப்ல அவங்க கரணநாதன் அவங்க திதி இதெல்லாமே அவங்க பார்க்குறாங்க. இதுல என்ன விஷயம்னா, நான் சொல்ற இந்த கோயில்கள் எந்த ஒரு சேனல்லையும் யூடியூப்லையும் இது வரைக்கும் வந்திருக்காது. நம்மளது சேனல்ல தான் வந்து முதன் முதல்ல நான் இது கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு முன்னால் யாராவது சொன்னாங்களான்னா இது வரைக்கும் யாருமே சொல்லலை. ஏனென்றால் இது என்னுடைய குருநாதர் வந்து ரொம்ப வயதானவர். அவர் அவர் எனக்கு ஒரே ஒரு புத்தகம் கொடுத்தாரு. அந்த புத்தகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பப்ளிஷ் ஆனது. அப்ப அதனுடைய விலை முப்பத்தி ரெண்டு ரூபாய். அந்த நோட், அந்த புக் வந்து அப்படி மெதுவாக புரட்டும் போது அந்த பேப்பர் ஏதாவது மடிச்சா டப்புன்னு உடையும். அவ்வளோ ஒரு பழமையான புத்தகத்துல கிடைச்ச இந்த விஷயங்கள் வந்துட்டு என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு நான் செல்ஃபிஷாக பயன்படுத்திட்டு ஒரு விஷயத்த நீங்க வந்துட்டு கேட்டு வாங்கிட்டீங்க. நூறு பர்சன்ட் இது வந்துட்டு எல்லாருக்குமே இது வந்து சித்தர்கள் கொடுத்த விஷயம் மேம். இது வந்து நார்மலா இன்றைய ஜோதிடர்கள் யாரும் கண்டுபிடிச்சோன்றது, இன்றைய ஜோதிடர்கள் கண்டுபிடிச்ச விஷயங்களெல்லாம் வந்துட்டு யூடியூப்ல வெளியிட்டுட்டாங்க. இது வந்து அந்த சித்தர்கள் கொடுத்த அந்த ஒரு புத்தகத்தில் கிடைத்த விஷயத்தை வந்து நான் தனியா எடுத்து வச்சிருந்தது. நம்ம உணவுல இருந்து மலர்கள்ல இருந்து அவர்களுக்கான கணபதிகள் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கணபதி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணும்போது நூறு பர்சன்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை, தொழில் வளர்ச்சியிலிருந்து அவங்க குடும்ப ஒற்றுமையிலிருந்து எல்லாமே மேலோங்கி வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆமா, நிச்சயமா ஒரு பொக்கிஷம்.
இது புத்தகம் அல்ல, பொக்கிஷம் அப்படின்னே சொல்லணும். அவங்க எல்லார் சார்பாகவும் உங்களுக்கு நான் அதுக்காக ஸ்பெஷல் நன்றி சொல்லிடுறேன்.
நன்றிங்க மேம். ஸோ அதனால வந்து இது சித்தர்கள் வகையிலிருந்து கிடைச்ச ஒரு விஷயம். அதனால இது வந்து நம்ம எங்கேயும் வெளியில வேற எங்கேயும் கிடைக்காது. அது நூறு பர்சன்ட் நீங்க வந்து பொக்கிஷமா இனிமே கையில வச்சுக்கோங்க, உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க.
மறக்காம நோட் பண்ணுங்க எல்லாத்தையும்.
ஆமா, இப்போ நம்ம வந்து அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சகுனி. சகுனி அப்படின்ற அந்த கரணத்துக்கான கருடன். நார்மலாக வந்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு கரணத்துக்கும் சொல்லியிருக்கோம். இப்போ பவம்னா சிங்கம், பாலவம்னா புலி அப்படின்ட்டு. அப்போ நார்மலாக சிங்கத்தோடைய படம், புலியோட படம், ஒரு சில இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமா அப்படின்ற ஒரு இதுல எல்லாம் சிம்பிள் எல்லாம் புலி சிம்பிளாக வரும். அந்த மாதிரியான துணிகளை பயன்படுத்துவது, இல்லை வால்பேப்பரை இதெல்லாம் பயன்படுத்த அப்படின் போது, இல்லை சிங்கத்துடைய படத்தை உங்களுடைய ஆஃபீஸில் பவம் கரணத்தில் பிறந்திருந்தால், இதே வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு தைதுளை கரணம்னா கழுதை படம் தாராளமாக வச்சுக்கலாம். கரசை கரணத்தில் பிறந்தீங்கன்னா யானை படம் தாராளமாக வச்சுக்கலாம், இல்லை வால்பேப்பரில் வைக்கலாம். அதை அடிக்கடி பார்க்க பார்க்க அது வந்து ஆக்டிவேட் ஆகும். வருடத்தில் ஒரு நாள் நம்ம சொல்ற கோயிலுக்கு வந்து வருடத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நூறு பர்சன்ட் கரணமும் திதி யோகம் எல்லாமே கூடி வரும். நீங்க பிறந்தப்ப இருந்தது வருஷத்துல ஒரு நாள் தான் வரும். அப்போ அந்த நாள்ல இந்த நாலு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து வளர்ச்சி உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல வந்து இப்போ சகுனி திதி அப்படின்னு பார்க்கும்போது கருடன் அப்படின்னும் போது கருடாழ்வாரை வழிபட்டு வரலாம். எல்லா பெருமாள் கோயிலுமே வந்து கருடாழ்வாரை வந்து ஃபர்ஸ்ட் வழிபட்டு தான் உள்ள போய் பெருமாளை வழிபடணும். ஆனா நம்ம நேரா வந்து போயிடுறோம். ஒரு சிலர் பார்த்து வழிபட்டு போவாங்க. கருடாழ்வார், அப்ப கருடாழ்வார் அதே போல வந்துட்டு கிளி, மயில், பறவைகள், பட்சிகள்னு பேரு. சகுனி அப்படின்னாலே வந்து காகம், ஆந்தை இதெல்லாமே இருக்கு. அதுல வந்து குறிப்பா நீங்க கருடாழ்வாரையும் கருடனுடைய படமெல்லாம் வச்சுக்கிறது வந்து மிகப்பெரிய சரபேஸ்வரர் இதெல்லாமே வச்சு வழிபட்டு வர்றது நூறு பர்சன்ட் வளர்ச்சியை தரும் சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சதுஸ்பாதம். சதுஸ்பாதம் அப்படின்னாலே வந்துட்டு அந்த இடத்துல நாய் வந்துடும்.
நாய் அப்படின்னாலே வந்துட்டு ஒன்று நாயோட படம் வச்சுக்கலாம். பெட் டாக் வீட்டில் வேலை இருக்கிறவங்கலாம் வந்து ஒரு சிலர் அதை நிறைய வீடியோ எடுத்து ரெகுலராக வந்துட்டு அந்த வீட்டில் ப்ளே பண்ணிட்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் ஒரு சில இடங்களில் பார்த்துருக்கேன். ஸோ வந்து நாய் வளர்க்கலாம், அல்லது நாயுடைய படத்தை வந்து வால்பேப்பராக வச்சுக்கலாம். காலபைரவர் வழிபாடு, நீங்கள் எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலுமே வந்து காலபைரவர் வழிபாடு வந்துட்டு பண்ணிட்டு வர்றது. சதுஸ்பாதம் கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நூறு பர்சன்ட் வளர்ச்சி தரும். அவர்கள் குறிப்பாக பிறந்த தமிழ் மாதத்தில் வருடத்தில் ஒரு நாள் அந்த கோயிலுக்கு அருகில் உள்ள காலபைரவரை பார்த்துட்டு வர்றது, அங்கே ரெண்டு விளக்கு வைக்கிறது உங்களுக்கு நூறு பர்சன்ட் வளர்ச்சி அந்த வருடம் முழுக்க கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகவம். நாகவம் அப்படின்னாலே வந்து பாம்பு தான். பாம்பு அப்படின்னாலே வந்து புற்று வழிபாடு. புற்று வழிபாடுன்னும் போது இங்கே ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். புத்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் கொட்டுவாங்க. அது வந்து அது இல்லாமல் பால் அந்த முட்டை இதெல்லாம் பாம்பு சாப்பிட்றதா நினைப்பாங்க.
முட்டை.
அந்த பாலுடைய வாசனையும் அந்த சினிமாவில் காட்டுறதெல்லாம் ஒரு தவறான விஷயம். பாம்பு வந்து வாயை வைக்கும், க அந்த பவுலில் இருக்கிற பால் ஃபுல்லாக காலியாக, அதெல்லாம் ஒரு சும்மா ஏமாற்று வேலை. அந்த முட்டையோட வாசனையோ பாலுடைய வாசனையோ இது ஏற்றுக்காது. அந்த பாம்பு வந்து இனம் அழியணும், அது மேலும் பெருகக்கூடாதுன்றதுக்காக செய்கிறாங்க. அந்த புத்து வந்து கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கட்டுறதில்ல, கரையான் கட்டுது, அது பாம்பு போய் ஆக்குப்பை பண்ணிக்குது ஒரு சேஃப்டிக்காக. அப்போ அந்த மஞ்சள்ன்றது வந்து கிருமி நாசினி. குங்குமமும் மஞ்சள்ல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாம் கிருமி நாசினின்னு பேரு. அப்போ அதெல்லாம் நம்ம கொட்டும் போது அந்த பூச்சி இனங்கள் அழிஞ்சு அந்த புத்து வந்து அழிஞ்சு போறதால அந்த பாம்பு அதை விட்டு வெளியில போகும்போது யார் கண்ணிலே போட்டு அடிபட்டு அதை இனம் அழியணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி தவறான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. ஒரு புத்து மேல வந்து நீங்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டுறீங்க அப்படின்னும் போது பல குடும்பத்தை வீட்டை இடித்த அந்த சாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால மஞ்சள் குங்குமம் என்ன செய்றீங்கன்னா கொண்டு போறீங்கன்னா நீங்க புத்துக்கு கீழே வந்துட்டு அந்த பேப்பர்ல கூட வச்சு வழிபட்டு அப்புறம் வர்றவங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து கொடுங்க. அது மேல கொட்டாதீங்க. நான் நிறைய இடங்களை பாக்குறேன், நல்லா ஒரு ஆள் ஆகி உயரத்துக்கு ஒன்றரை ஆள் உயரத்துக்கு இருந்ததெல்லாம் மலையில கரையக்கூடாதுன்னு சீட்டெல்லாம் போட்டு என்ன செய்வாங்க, அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் பாலை கொட்டி இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு அடியில வந்து அந்த புத்து நின்று இருக்கு. அப்ப என்னன்னா பல குடும்பத்தை அழித்த பல வீடுகளை இடித்த பாவம் தான் உங்களுக்கு சேரும். மஞ்சள் குங்குமம் போ கொண்டு போறீங்கன்னா அந்த இடத்துல வச்சு அப்புறம் வர்ற பெண்களுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க, அது ஒரு நல்லது. எப்பவுமே வந்து மஞ்சள் குங்குமத்தை, அது இல்லாமல் நிறைய இந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம் வாசல்ல முன்னால கொட்டி விடுவாங்க மஞ்சளும் குங்குமமும். காலில் மிதிக்கக்கூடாது. இது பெண்கள் நெற்றியில் வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், மாங்கல்யத்தில் வச்சுக்கூடிய ஒரு விஷயம். அந்த மஞ்சள் குங்குமத்தை காலில் மிதிக்கக்கூடாது. ஸோ அதனால இந்த மாதிரிலாம் கொட்டாதீங்க மஞ்சள் குங்குமத்தை. ஆஹ் புற்று வழிபாடு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். புற்று வழிபாடு அப்படின்போது நீங்கள் தண்ணி நார்மலான தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஈரமாச்சுன்னா புற்று மேலும் வளரும். அப்போ உங்கள் குடும்பம் வந்து நல்லா வளர்ச்சியை காணும். அப்போ வந்து ஆஹ் பாம்பு படங்களை வச்சுக்கலாம். பாம்பு ஒரு சிலர் வந்து டேட்டுவாக குத்தி இருப்பாங்க, தாராளமாக டேட்டு போட்டுக்கலாம். ஆஹ் புற்று வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் போகலாம். புற்று வழிபாடும் போது திருப்பாம்புரம் போகலாம். கிம்ஸ்துகுணம். கிம்ஸ்துகுணம்னாலே புழு பூச்சி அப்படின்னு பேரு. புழு அப்படின்னு பேரு. புழு அப்படின்னாலே வந்துட்டு தன்வந்திரி கோயில், ஸ்ரீரங்கத்தில் உள்ள தன்வந்திரி, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு நீங்க அந்த நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திர நாள்ல அந்த ஒரு அறுபது நாளிகை இருபத்தி நாலு மணி நேரம் அதுல பிளான் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு திதிக்கான கோயிலும் கரணத்துக்கான கோயிலும் நட்சத்திரக்கான கோயில் போகும்போது கரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிம்ஸ்துகுணம் கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னும் போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாள் கோயிலில் தனியாக வந்து தன்வந்திரி ஆலயம் இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே வந்து தீர்த்தமாக பிரசாதமாக வந்து பால் தன்வந்திரிக்கு அபிஷேகம் செஞ்ச பால் கொடுப்பாங்க, நோய்கள் விலகும் அப்படின்னு பேர். அப்போ உடல் ஆரோக்கியம் மேம்பட நீங்கள் கரண கரணத்துக்கான கோவில் அப்படின்றது அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நூறு பர்சன்ட் அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்.
அருமை.
அதே போல் வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், ரொம்ப நாளாக நடக்கக்கூடிய எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம அதை வந்து நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னும் போது, இப்போ எனக்கு வந்து திருமணம் ஆகணும், குழந்தை பேர் வேணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும், வேலைக்காக பல வருடங்களாக முயற்சி பண்ணுறேன், இந்த மாதிரி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் உடனே கிடைக்கணும் சார் அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம அடுத்து போக போகிறது வந்துட்டு நட்சத்திரங்களுக்கான கோவில், ஒவ்வொருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கான கோவில் சொல்லுவேன். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளா எதிர்பார்க்கறது வந்து எனக்கு உடனே நடக்கணும்னா அவர்கள் நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரத்துக்கான கோயிலை இவங்க பிடிச்சிக்கணும். அப்ப என்ன செய்யணும், இவங்க எல்லா நட்சத்திரத்துக்கான கோயிலும் இவங்க எழுதி வச்சுக்கணும். அப்பதான் இப்ப நான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொல்லுவேன், அவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரம் கோயிலுக்கும் போகணும். அதே நாள் வந்து அவர்களுடைய நட்சத்திரத்தை வந்து ஆறாவது நட்சத்திரம்னு பார்க்கும்போது ஆஹ் திருவாதிரை வரும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கான கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயம் இமீடியட்டா நடக்கும். இதுதான் மெசேஜ். இது வந்து தனியாக ஒரு வீடியோவா நம்ம, ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆறாவது நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்லி அதுக்கான கோயில்கள் நம்ம கொடுப்போம். ஸோ இதுல ஒரு மெசேஜா நான் கொடுத்துட்டேன் மேம்.
நிச்சயமா சார். இதெல்லாம் வந்து மெசேஜ்ன்னு நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க சார். ஆனா எவ்வளவு நாள் உழைப்புல கிடைத்த பலன் அப்படிங்கிறது நீங்க சொல்லும் போதே புரியுது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அலசி ஆராய்ந்து பல நாள் ஆய்வுகள் மேற்கொண்டு அதை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கோடு எங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க சார். கோடான கோடி நன்றிகள் சொல்லியே ஆகணும் சார். அடுத்த நிகழ்ச்சியில நீங்க எங்களுக்காக நீங்க சொன்ன நட்சத்திர கோவில்கள் கூடவே வந்து அந்த நீண்ட நாள் கனவு வந்து நினைவாகணும்னா அதுக்கு நாங்க என்ன பண்ணணும், அதுக்கு யாரை பிடிச்சுக்கணும், எந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கறதையும் நீங்க சொல்ல போறீங்க. நாங்க எல்லாத்தையும் எழுதி ஒரு புக்லெட் மாதிரி, எப்படி ஒரு ஒரு வீட்லயும் ஒரு டைரி, ஒரு என்சைக்ளோபீடியா இருக்கும், அதே மாதிரி நம்ம பாலாஜி குருஜி அவர்களுடைய வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லியே இந்த புக்கை நம்ம பொக்கிஷமா வச்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கும் நம்ம நிச்சயமா அதை பாஸ் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கோடான கோடி நன்றிகள் சார்.
நன்றிங்க மேம். வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள், பொக்கிஷங்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? வித் this note இன்னைக்கு நாங்க டாடா பை பை see you சொல்றோம். ஆனா அடுத்த எபிசோட்ல இன்னும் சுவாரஸ்யமான வாழ்க்கையின் வெற்றிக்கான பொக்கிஷங்களோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.